சாண்ட்ரா வந்து ஏன் திடீர்னு கோச்சிக்கிட்டு போய் பிரஜின் கிட்ட பேசாம போனாங்கன்னு தெரியல. அதாவது நேத்து அவர் அந்த துண்டிப்பு நீட்டிப்புங்கிறத கட்டி விட்டதாலயா, இல்ல இன்னைக்கு ஒரு ரீசன் ஒண்ணு சொன்னாங்க, அது பிரஜின் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த நேரத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த சீனை பார்த்துட்டு இருந்த பல ஹஸ்பண்டுக்கும் கட கட கடன்னு கல்யாண நாள் பர்த்டே, அவங்க அப்பாவுக்கு பர்த்டே, இவங்க அம்மாவுக்கு பர்த்டே, இதெல்லாம் ஒரு செகண்ட் சரியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்திருக்கும். ஐயோ, இதுல யார் யாருக்கு பர்த்டே, எதை ஞாபகம் வச்சுக்கிறது, எதை ஞாபகம் வச்சுக்க வேணாம், இந்த ஷோக்குள்ள வந்தா நான் இந்த வாரம் இருப்பேனா வேணாமா ஞாபகம் வச்சுப்பேனா இவங்க அப்பாவுக்கு. அதாவது சாண்ட்ரா வந்து நிஜமாவே பட்டாலுன்னு கிளம்பி போய் உட்கார்ந்து இருக்கும் போது இந்த மாதிரி கேட்டுட்டு அந்த ஷார்ட் தெரியும்ல நமக்கு. அந்த ஷார்ட் என்னன்னா இவர் வந்து வெளியில வந்து அந்த மேட்டை கிளீன் பண்றாரு. அப்ப இவங்க பாட்டும் அமைதியா கீழே பார்த்து அப்படியே வந்தாங்க. நான் ஏதோ வேற ஏதோ லெவல் தாட் ப்ராசஸ்ல எல்லாம் இருந்தேன். ஓகே, இது இந்த சீன் இதுக்கான சிங்க் இல்ல, இது வேற ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்கு போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது திடீர்னு போனா திவ்யா போய் நின்னோன்னா வச்சிருந்தாங்க. இதுல இப்ப நான் ரெண்டு ஆங்கிள் யோசிக்கிறேன். சாண்ட்ரா காண்டானது அந்த நீட்டிப்பு துண்டிப்புல துண்டிப்புன்னு பிரஜின் சாண்ட்ராவை கட்டின அந்த மேட்டருக்காக கட்டுறதா, இல்ல நீட்டிப்புன்னு பிரஜின் திவ்யாக்கு கட்டி விட்டதுக்காக சண்டை நடந்துச்சா, எனக்கு சரியா புரியல. ஆனா திவ்யா கொஞ்ச நேரம் திட்டு வாங்கிட்டு இருக்கும்போது திவ்யாக்கு என்ன புரியாம இருந்திருக்குமா, அப்படி நான் என்ன கேட்டேன், ஏமா தனியா உட்கார்ந்துருக்கே, ஏதோ அப்செட்டான்றத வேற மாதிரி கொஞ்சம் ஜோவியலா தானே கேட்டேன், அதுக்கு எதுக்குமா இந்த திட்டு திட்டுற அப்படின்ற மாதிரி வந்த கேட்க வந்த பொண்ணை சதறி அடிச்சு ஓட விட்டு பிரஜின் போன, ஐயோ நான் பயமா இருக்கேன், ஐயோ நான் எப்பவுமே ஸ்பேஸ் கொடுத்துருவேன், இல்லைன்னா செருப்பால் அடிச்சிருவேன்னு சொன்ன மாதிரி இருக்கு. ஏன் போய் தான் பாரு.
அதாவது இவங்க ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கு. அதாவது நான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டுகெதர் ஆட மாட்டோம் அப்படிங்கிறது வந்துட்டு ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கு. பேசிக்கான விஷயங்கள்லாம் பண்ணிடணும்ல. இப்ப இதை போய் பேசினா யாராவது குரூப் கேம்னு சொல்ல போறோமா? ஏன் சோகமா இருக்குன்னு கேட்கறதோ இல்ல அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிட்டா
இல்ல வேற ஏதாவது இருக்குமோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங். அதாவது எப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள something she might have not felt good, bad or comfortable. இவரோட அதாவது அவங்க வீட்டுக்காரர் வந்து இந்த கேம் எல்லாம் அப்பாற்பட்டு வேற ஏதாவது கொஞ்சம் இந்த சில பொண்ணுங்க இருப்பாங்க, லேடிஸ் ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவங்க ஒய்ஃப் 50 தடவை ஒரு வீட்டு வேலைக்காக கூப்பிட்டு செய்யாத போது பக்கத்துல இருக்கிற பொண்ணு ஒரு வேலை சொன்னா பட்டுன்னு செய்யும் போது அப்போ ஒரு லுக் ஒண்ணு கொடுப்பாங்க தெரியல, அந்த லுக்ல ஒரே ஒரு மீனிங் தான், வாடி வா அப்படின்னு. அந்த மாதிரி மொமெண்ட்டுகள் இருக்கலாம். இல்ல இன்னொரு படி தாண்டி அடுத்த மொமெண்ட்டுகள் என்ன இருந்திருக்கலாம்னா, அதாவது உடம்பு சரியில்லைன்னா கிடுகிடுன்னு போய் கவனிக்கிறது இருக்குல்ல, சொந்த வைஃப் 20 இருமலுக்கு திரும்பாத நம்ம ஒரே ஒரு தடவை வெகு தூரத்தில் அரோராவோ திவ்யாவோ இருமுனதுக்கு பதறி அடிச்சு பாஞ்சு குதிச்சு காஃபி வேணுமா ஹாட் வாட்டர் வேணுமான்னு கேட்கறது கவனிச்சிருக்கலாம். இது மாதிரி என்ன நடந்ததோ நமக்கு என்ன தெரியும்.